நம் சில பேரை மட்டும் ஆட்கொண்டு இந்த இடத்தில் இன்று கூடி வைத்து அவருடைய நாமம் சொல்ல வைத்துள்ளது. இன்னும் நிறைய பேரை பகவான் ஆட்கொள்ள வேண்டும். இங்கு வந்து இந்த சன்னதியில் நாமம் சொல்வது என்பது மிகப்பெரிய தவம், மிகப்பெரிய அருள். இதை உணர்ந்து இங்கு வந்து இந்த நாம கூட்டத்தில் கலந்து கொண்டு பகவானுடைய பேரருளை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்வோம். பகவான் எங்கும் இருக்கிறார் என்பதெல்லாம் உண்மைதான். ஆனால் அந்த உண்மை யாருக்கு? மிகப்பெரிய நிலையில் அந்த உணர்வே அவர்களுடைய அனுபவமாக, தொடர் அனுபவமாக இருப்பவர்களுக்கு அவர் எங்கும் நிறைந்திருக்கிறார். ஆனால் நம்மை போல்